ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை.
அத்தியாயம் 29. நல்லவனாக இருந்ததால தான் கொன்னியா? நான் சொல்கிறத தடுக்காமல் கேளு சக்தி. இதில் யார் மேலே தப்புன்னு பார்க்குறத விட நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. நடந்தது என்னன்னு தெரிஞ்சிட்டா என் அண்ணன் உயிரோட வந்துடுவானா? சக்தி, கோவப்படாமல் தயவு செஞ்சு கேளு. கோவப்படாமல் உன்னை மன்னிக்க சொல்கிறியா? மன்னிக்கக்கூடிய தப்பா நீ செஞ்சிருக்க? இரு கைகளையும் கட்டிக்கொண்டு நன்றாக நிமிர்ந்து நின்றவன், நான் கொலைகாரன்தான், ஒரு கொலை இல்லை பல கொலைகளை செஞ்சிருக்கேன். அது உனக்கு முன்னாடியே தெரியும். உன் கழுத்தில் தாலி கட்டும் முன்ன அதையும் சொல்லி இருக்கேன். நீதானே பரவாயில்லைன்னு சொல்லி கட்டிக்கிட்ட. எவனையோ கொன்ன கொலைகாரனை கட்டிக்க சம்மதிச்ச நீ உன்னை அண்ணனை பற்றி தெரிஞ்சதும் இந்த குதி குதிக்கிற? அவனது கேள்வியின் உண்மைகள் அவளை தாக்க, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, எங்கள் அண்ணனை குத்துன கையால் தாலியை வாங்கிட்டேனே என்று தலையில் அடித்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். அவளின் அழுகை அவனை பாதித்தது. சற்று நேரம் அவளை ஆழ்ந்து பார்த்தவன் நீண்ட நெடிய பெருமூச்சுடன் கதவை நோக்கி நடந்தான். அப்பொழுது கதவு தட்டப்பட திறந்ததும் கார்த்தி குழப்பத்துடன் கேசவனை பார்த்தான். கேசவனின் பார்வை அறைக்குள் செல்ல அதை பார்த்தவனின் பார்வையும் கீழே அமர்ந்து அழுது கொண்டிருந்தவளின் மீது படிந்து விலகியது. கார்த்திக்கிற்கு என்ன நடந்தது என்று புரியவில்லை என்றாலும் அதை எப்படி கேட்பது என்கிற தயக்கத்துடன் அங்கிருந்து நகர்ந்தான். கதவை மெல்ல சாற்றிவிட்டு அவனுடன் நடந்தவன், அவளுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, எல்லாம் தெரிஞ்சு போச்சு என்றான் சோர்வான குரலில். என்ன சொல்ற என்று கேட்டு அதிர்ந்து நின்றான். அதை விடு, அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு, வா என் கூட என்று கூறி தனது அறைக்கு அழைத்துச் சென்றான். அறைக்கதவை சாற்றிவிட்டு, நாம் தேடுகிற டாக்குமெண்ட் சக்தி கிட்ட தான் இருக்குது, அவளோட பையில தான் இருக்கணும். என்ன? ம் என்றவன் மடமடம் என்று அவளது பைகளை எடுத்து தேட ஆரம்பித்தான். அதிலெல்லாம் எதுவும் அகப்படவில்லை. சுவற்றோரம் சாய்த்து வைக்கப்பட்டிருந்த பேக் பேக் ஒன்று கண்ணில் பட அதை எடுத்து ஆராய்ந்தான். அதில் தடிமனான பிரிக்கப்படாத கவர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்ததுமே தெரிந்து போனது. கார்த்திக்கும் வேகமாக சென்று, இது இது இதுவாதான் இருக்கும் கேசவா என்று பரபரத்தான். தன் கையில் இருந்த கவரை ஒரு முறை திருப்பி பார்த்துவிட்டு கிழித்து உள்ளே எடுத்தான். எந்த டாக்குமெண்ட் பல உயிர்களை காவு வாங்கியதோ, எதிர்காலத்தை காவு கொடுக்க காத்து கொண்டிருக்கும் அதுவே அவன் கைகளில் இருந்தது. ஒரு நிமிடம் கண்களை இறுக மூடி அப்படியே நின்று விட்டான். கார்த்திக்கிற்கும் அப்படியேதான் நிற்க தோன்றியது. இதற்காக எத்தனை பேர் தேடலை நடத்தி இருப்பார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதுவோ தங்கள் இருப்பிடத்திலேயே சாதுவாக அமர்ந்து கொண்டிருக்கிறது. இதைதான் கடவுளின் சதி என்பதா? முதலில் சுதாரித்து கொண்ட கார்த்தி, ஆதாரம் கிடைச்சிருச்சு கேசவா, ஆனால் சக்தியை எப்படி சமாளிக்க போற? அவனை நிமிர்ந்து பார்த்தவன், அவள் விருப்பம்தான் கார்த்தி, குற்றவாளிக்கு எதையும் தேர்ந்தெடுக்கும் உரிமை கிடையாது. விலகி போக சம்மதிச்சிருவியா? உனக்குன்னு வாழ்க்கை வேண்டாமா?
அவள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். எனக்கு இந்த ஜென்மத்தில் சக்தி தான் மனைவி. அவள் என்னோடு வாழ்ந்தாலும் இல்லாவிட்டாலும். இவர்கள் இங்கே அவளை பற்றி பேசிக்கொண்டிருக்க அவளோ எழுந்து தேனுவின் சமாதியை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். கன்னங்களில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருக்க சமாதி அருகே மண்டியிட்டு அமர்ந்து விட்டாள். என்ன பண்ணி வச்சிருக்க தேனு? உன் காதலை அழித்தவனை நம்பி என்ன ஒப்படைச்சிட்டு போயிருக்கியே, இது நியாயமா? இவனால தானே நாம் எல்லாத்தையும் இழந்தோம். உன்னையும் நான் இழந்துட்டேன். இப்படி என்னை தனிமரமாக்கினவன் கையாலேயே தாலியை நானே கேட்டு வாங்கியிருக்கனே என்று மண் மீது புரண்டு அழுதாள். காவலுக்கு நின்ற கேசவனின் ஆட்கள் பதறிப்போய் அவனை அழைக்க உள்ளே ஓடினார்கள். அவளோ அழுது அழுது அப்படியே மயங்கி கிடந்தாள். ஆட்கள் அழைத்ததும் அடித்து பிடித்து இருவரும் அங்கே ஓடி வந்தார்கள். கண்ணீருடன் மயங்கி கிடந்தவளை அள்ளிக்கொண்டு வீட்டினுள் சென்றான். பெண்ணின் உணர்வுகளை அறியாதவனுக்கு அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று புரியவில்லை. விழித்தெழும்போது தான் முன்னே இருப்பதை அவள் விரும்ப மாட்டாள் என்பதை மட்டும் நன்றாக புரிந்து கொண்டான். சமையல்கார அம்மாவை கூப்பிட்டு அவளை பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு வெளியே வந்தான். அவனது ஆட்கள் அனைவருக்கும் பல கேள்விகள் இருந்தது. அவளுக்கு என்னவானது, ஏன் என்று இப்படி நடந்து கொள்கிறாள் என்று கேட்க நினைத்தாலும் அவன் முகத்தை பார்த்த வண்ணம் நின்றனர். கார்த்தியை பார்த்துவிட்டு, அவளுக்கு கொஞ்சம் மன அழுத்தம், குடும்பம் மொத்தத்தை இழந்து கஷ்டப்படுறா. அவள் சொல்லி அழுததை கேட்டவர்களுக்கு வேறு ஏதோ இருக்கிறது என்று புரிந்தாலும் எதையும் கேட்காமல் அங்கிருந்து விலகினார்கள். அந்நேரம் ப்ரொஃபஸரிடமிருந்து ஃபோன் வர அவரிடம் பேசிக்கொண்டே கார் அருகே சென்றான். அவர் அனைத்தையும் தயார் செய்து விட்டதாகவும் வந்து சரிபார்க்கும்படியும் கூறினார். அவ்வளவுதான். கேசவன் மற்ற பிரச்சனைகள் அனைத்தையும் மறந்தான். கார்த்தியை அழைத்து கொண்டு ஜீப்பில் பறந்தான். புரொஃபஸர் வைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு சென்று அனைவருமாக அவர் தயாரித்திருந்த செய்திகளை பார்த்தனர். அனைத்து மக்களுக்கும் புரியும் வகையில் மிக அழகாக எழுதி கொடுத்திருந்தார். கார்த்திக்கிடம் திரும்பி, இனி ரொம்ப கவனமாக இருக்கணும். மக்கள் உலகத்தில் இதை பற்றி நிகழ்ச்சியை தயார் செய்து லைவில் போட சொல்லணும். அதே சமயம் அமைச்சரை சரியான இடத்தில் லாக் பண்ணும். அவனை மடக்கினாதான் நம்மால் சுதந்திரமாக வேலை செய்ய முடியும். மக்கள் உலகத்தில் மட்டுமில்லை கேசவா, சோஷியல் மீடியாவில் இது வெளிவரணும். அப்பொழுதுதான் சரியானபடி மக்களுக்கு போய் சேரும். அப்படி செய்வதால் தான் இவர்களால் அதை மறைக்கவோ தடுக்கவோ முடியாது. நாடு முழுவதும் செய்தி கிடைக்கணும். எதுவும் செய்ய முடியாது என்று இந்த திட்டத்தை அவங்க நிறுத்தியே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாவார்கள். அப்படியே செஞ்சிடலாம் என்றவன் ப்ரொஃபஸரிடம், நீங்கள் இந்த போராட்டம் முடிகிறவரை இங்கே தான் இருக்கணும், அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு. சரி சார், இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்திட்டாலே நான் நிம்மதியாகிடுவேன். விடமாட்டேன் சார். நான் என் வாழ்நாளில் எத்தனையோ தவறுகளை செஞ்சுருக்கேன். அதற்கு பரிகாரமாக தான் இதை செய்கிறேன். என் உயிரை கொடுத்தாவது இதை நிறுத்துவேன். அங்கிருந்து கிளம்பிய கார்த்தியும் கேசவனும் அடுத்து என்ன செய்வது என்று பேசிக்கொண்டிருக்க கார்த்தி தான் முதலில் அதை கவனித்தான். கேசவா, உன் சைட் மிரரில் கவனி, ரொம்ப நேரமாக ஒரு ரெட் கலர் சுமோ நம்மளை தொடர்கிற மாதிரி இருக்குது என்றான். அதுவரை வேறு சிந்தனையில் இருந்தவன் பின்னே தொடரும் காரை கவனிக்க ஆரம்பித்தான். சற்று நேரம் பின்தொடர்பவனை கவனித்துவிட்டு ஃபோனை எடுத்து அடுத்தடுத்து சிலருக்கு அழைத்துவிட்டு நன்றாக சாய்ந்தமர்ந்து கொண்டான். கார்த்தி, இந்த விளையாட்டு விளையாடி ரொம்ப நாள் ஆச்சு. நீ உன் டிரைவிங் திறமையை காட்டு, இன்னைக்கு நாம யாருன்னு காட்டுவோம் என்றான் சிரிப்புடன். அவனுடைய உத்தரவிற்காக காத்திருந்தவன் போல கார் அந்த டிராஃபிக்கிலும் சீறிக்கொண்டு பாய்ந்தது. நகரத்தின் ஒவ்வொரு குறுகலான வீதிகளிலும் நுழைந்து சர் சர் என்று ஓட ஆரம்பித்தது. பின்தொடர்ந்து கொண்டிருந்தவனுக்கோ பெரிய போராட்டமாக இருந்தது. சுமார் 3/4 மணி நேரம் கண்ணாமூச்சி விளையாடி கொண்டிருந்தவர்கள் ஓரிடம் வந்ததும் அரைவட்டம் அடித்து காரை நிறுத்தினார்கள். பின்னே வந்து கொண்டிருந்தவனோ தடுமாறி காரை ரிவர்ஸ் எடுக்க முயல அங்கே வரிசையாக கார்கள் அணிவகுத்து நின்றது. பின்காலரை தூக்கி விட்டு கொண்டு இறங்கிய கேசவன் நேரே அந்த காரின் அருகே சென்று கண்ணாடியை தட்டினான். உள்ளே இருந்தவனுக்கோ வியர்க்க ஆரம்பித்திருந்தது. அப்பொழுதுதான் தாங்கள் இருந்த இடத்தின் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தான். நகரத்தின் வெளியே கட்டிடங்கள் பாதி கட்டப்பட்டு முடிக்கப்படாமல் இருந்த பகுதி அது. அவர்களைத் தவிர அங்கு யாரும் இல்லை. பின்தொடரும் வேகத்தில் இதை கவனிக்காமல் வந்த தன்னையே எண்ணி நொந்து கொண்டான். கேசவனை தவிர அங்கு யாரும் காரை விட்டு இறங்கி இருக்கவில்லை. அனைவரையும் பார்வையாலேயே இறங்கக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தான். துரத்தி வந்தவன் கீழே இறங்க பயந்தபடி கண்ணாடியின் வழியே தெரிந்த கேசவனின் முகத்தை பார்த்தான். ஒன்றும் செய்ய மாட்டேன் என்பது போல சைகை செய்து இறங்கும்படி கூறினான் கேசவன். அதை பார்த்து சற்று நம்பிக்கை வந்து மெல்ல காரை விட்டு இறங்கினான். அவன் இறங்கியதுமே அருகே சென்று கொத்தாக சட்டை காலரை பற்றி, உன்னை அனுப்பினவங்க யாருன்னு சொல்லிடு விட்டுறேன். இதை எதிர்பார்த்தே இறங்கியவன் முடியாது என்றான் அழுத்தமாக. அதை கேட்டு இதழில் எழுந்த மெல்லிய புன்னகையுடன் மற்ற கார்கள் பக்கம் தலையசைத்து அவர்களை அருகே வர கூறினான். அனைவரும் இறங்கியதும் இவன் மொபைல் எங்கன்னு தேடுங்க என்று உத்தரவிட்டான். அடுத்த நிமிடம் சுமோவை தலைகீழாக்கி அவனது மொபைலை எடுத்து கேசவனிடம் கொடுத்தனர். அது மட்டுமல்லாது காரில் வேறு எதுவும் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறதா என்கிற ஆராய்ச்சியையும் மேற்கொண்டனர். கையில் கிடைத்த அவன் போனின் நம்பர் லாக்கை அவனை வைத்தே திறக்க வைத்து கால் ஹிஸ்டரியை ஆராய்ந்தான். கடைசியாக பெயரில்லாத ஒரு புது நம்பரிலிருந்து அழைப்பு வந்திருக்க அந்த எண்ணிற்கு அழைத்து விட்டு காதில் வைத்து கொண்டான். என்னடா அவன் எங்கே போனான்னு, என்ன பண்ணான், யாரை பார்த்தான், அதை சொல்கிறதுக்கு இவ்வளோ நேரமா என்று அமைச்சரின் பிஏ குரல் கேட்டது. அதை கேட்டதுமே புன்னகை மேலும் பெரிதாக தன் கையில் இருந்த ஃபோனை மியூட் போட்டு அவனிடம் கொடுத்து, நான் சொல்கிற மாதிரி பேசு என்றான் மிரட்டலாக. பயம் கலந்த கண்களுடன் தலையசைத்தவன் அவன் கூறியதை அப்படியே சொன்னான். பெசன்ட் நகரில் உள்ள குப்பத்து பசங்களை பார்த்துட்டு திரும்பிட்டு இருக்கான் சார். நைட்டு தூத்துக்குடி போக போகிறதா பேசிக்கிறானுங்க. தூத்துக்குடியா? ஐயா கிட்ட உடனே சொல்லணும். சரி, நீ கவனமாக ஃபாலோ பண்ணு என்று ஃபோனை கட் செய்தார் அவர். அடுத்த நிமிடம் அவன் கையில் இந்த ஃபோன் பறிக்கப்பட்டு ஆளும் மற்றவர்களால் தூக்கப்பட்டு சென்று அங்கு நின்றிருந்த கார்களில் ஒன்றில் அடைக்கப்பட்டான். அனைத்தையும் காரிலிருந்து பார்த்து கொண்டிருந்த கார்த்தியின் அருகே சென்றமர்ந்த கேசவன், எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லடா என்றான் சிரிப்புடன். அவனும் அதே துவனியில், வா அப்போ ஒரு பாருக்கு போவோம், அப்போ தான் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும் என்றான் சிரிப்புடன். அப்பொழுதுதான் சக்தியின் நினைப்பு வர, நீ வேறடா, வீட்டில் டைம் பாம் வச்சுட்டு வந்திருக்கேன், எந்த நேரம் வெடிக்குமோ. கார்த்தியும் அப்பொழுதுதான் சக்தியின் நிலையை எண்ணி கவலையுடன், பாவம்டா சக்தி, நீ கடுமையாக எதுவும் நடந்துக்காமல் பார்த்துக்கடா. அவனை அதிசயமாக திரும்பி பார்த்து, டேய் நான் ஊருக்கு தாண்டா இல்லை, அவளுக்கு இல்லை என்றான் சிரிப்புடன். இல்லை கேசவா, அவள் உன்னை ஏற்றுக்க நீ நிறைய கஷ்டப்படணும் என்றான் சீரியஸாக. தெரியும் கார்த்தி, அவளுக்கு என்னை பிடிக்கலேனாலோ நான் ஒதுங்கி நின்று அவளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கவும் தயாராக இருக்கேன் என்றவனை அதிர்ந்து போய் பார்த்தான். அந்நேரம் கேசவனின் ஃபோனும் கார்த்தியின் ஃபோனும் ஒரே நேரத்தில் அலற ஆரம்பித்தது. இருவரும் ஃபோனை எடுத்து காதில் வைத்துவிட்டு என்ன என்று அலறினார்கள். சக்தி கேசவனின் வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டாள். அவள் சென்றதை யாரும் கவனிக்கவில்லை. எங்கே சென்றாள் என்று ஆட்கள் நாலா பக்கமும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திதான் வந்திருந்தது.